அமெரிக்காவிலும் சிங்கப்பூரிலும் போய் படிக்கிறார்கள். வட மாநிலத்தில் படித்த வடமாநில இளைஞர்கள் தமிழ்நாட்டில் வந்து ஹோட்டலில் பிளேட் கழுவுகிறார்கள், தேநீர் கடையில் டீ கிளாஸ் கழுவுகிறார்கள். இந்த நிலை பார்த்தா ஒரு ஆளுநருக்கு அவருடைய அந்த பார்ப்பன தன்மைக்கு இது ஒரு ஆதங்கமாக இருக்கக்கூடும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் கடந்த சில திராவிட இயக்க ஆட்சிகளுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் பள்ளன் வீடு, பறையன் வீடு, அம்பட்டன் வீடு, தோட்டி வீடு என்று இருந்ததை திராவிட இயக்கங்களின் ஆட்சியின் திறமையாலும் செயற்பாடாலும் இது வக்கீல் வீடு, கலெக்டர் வீடு, இன்ஜினியர் வீடு, டாக்டர் வீடு என்று மாற்றக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்த இயக்க திராவிட இயக்கத்தின் ஆட்சி என்பதை அவரால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. இந்த விஷமத்தனமான கருத்துக்களை தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைய திராவிட இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு காலம் அனுமதிக்காது என்றதை கூறிக்கொண்டு இந்த நிகழ்வுக்கு, இந்த கண்டன சிறப்புரைக்கு வருகை தர உள்ள வணக்கத்துக்குரிய தமிழர் தலைவர் ஐயா அவர்களே, மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஐயா மா சுப்பிரமணியம் அவர்களே, வணக்கத்துக்குரிய துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே, திராவிட கழக துணைத் தலைவர் ஐயா கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்களே, பேராசிரியர் தா மீனா தீபக் அவர்களே, டிசம்பர் 3 இயக்கம் வரை AMP Prabhakar Raja MLA Virgai சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அவர்களே, கழக பொதுச் செயலாளர் ஐயா அன்புராஜ் அவர்களே, கழக பொருளாளர் ஐயா குமரேசன் ஐயா அவர்களே, வழக்கறிஞர் மா அருள்மொழி அவர்களே, வழக்கறிஞர் சே மதிவதனி துணை பொதுச்செயலாளர் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐயா உ துரைராஜ் தலைமை செயற்குழு உறுப்பினர் அவர்களே, கே கண்ணன் பகுதி செயலாளர் திமுக அவர்களே, செழியன் வட்ட செயலாளர் அவர்களே, கரிகால் வளவன் விசிக மாவட்ட செயலாளர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்துள்ள கழக முன்னோடிகளே, கழக தோழர்களே, மகளிர் அணி செயலாளர்களே, திராவிட முன்னேற்ற கழக தோழர்களே மற்றும் உள்ள பொதுமக்களே, உங்கள் அனைவரையும் திராவிட மாவட்ட கழக சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி.
திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், தொலைக்காட்சி விவாதங்களில், மாணவர் சந்திப்புகளில் இளைஞர்களிடையே ஏராளமான வரவேற்பை பெற்று பெரியாரியல் பரப்புரையாளராக சிறப்பித்துக் கொண்டிருக்கிற வழக்குரைஞர் சே. மெ. மதிவதனி அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மிக குறுகிய காலகட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டு நினைத்ததை விட சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு 51 AH அறிவியல் மனப்பான்மை வளர்ப்பு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசுக்கு பாராட்டு, பகுத்தறிவும் மாணவர்களும் ஆகிய தலைப்பில் சிறப்பு கூட்டம் ஆகிய மூன்று நிகழ்வுகளையும் ஒருங்கிணைத்து தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் பொறுப்பாளர், ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் மரியாதைக்குரிய ஐயா கரு அண்ணாமலை அவர்களே, வரவேற்புரையாற்றிய தென் சென்னை மாவட்ட திராவிடர் கழகத்தின் தலைவர், சீரிய களப்பணியாளர் மரியாதைக்குரிய ஐயா வில்வநாதன் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய மானமிகுவாளர்களே, சிறப்புரையாற்ற வருகை தர இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சென்னை தெற்கு மாவட்ட செயலாளரும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருமான பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் சுப்பிரமணியம் அவர்களே, மாசு என்று அனைவராலும் போற்றப்படக்கூடிய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுடைய பேரன்பை பெற்றிருக்கக்கூடிய சகோதரர் மாசு அவர்களே, சென்னை மாநகராட்சியின் துணை மேயர் வணக்கத்திற்குரிய சகோதரர் மகேஷ்குமார் அவர்களே, திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர், தொடர்ந்து விடுதலையில் பகுத்தறிவு சார்ந்த கருத்துக்களை மட்டுமல்லாமல் ஆரிய விஷ பாம்புகள் எப்போதெல்லாம் தலை தூக்குகிறதோ அதை தன்னுடைய பேனா முனையில் முறிக்கக்கூடிய மிக சிறப்பான வேலையை எங்களை போன்ற இளைஞர்களுக்காக செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களே, தொடர்ந்து இந்த சம்பவம் நடந்ததிலிருந்து நாம் எல்லோரும் பார்வையாளர்களாக இருந்து இந்த சம்பவத்தை அணுகுகிறோம். ஆனால் பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து அவர்களுடைய குரலாக நாள்தோறும் ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய டிசம்பர் 3 இயக்கத்தின் தலைவர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் அண்ணன் தீபக் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் விருகை சட்டமன்ற உறுப்பினர் வருகை தர இருக்கக்கூடிய பெரும் மதிப்பிற்குரிய சகோதரர் AMB Prabhakar ராஜா அவர்களே, திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர், எங்களை போன்ற இளையவர்களை தொடர்ந்து வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் அன்புராஜ் அவர்களே, திராவிடர் கழகத்தின் பொருளாளர் பெரும் மதிப்பிற்குரிய ஐயா குமரேசன் அவர்களே, திராவிடர் கழகத்தின் பிரச்சார செயலாளர் மரியாதைக்குரிய அம்மா வழக்குரைஞர் அருள்மொழி அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பிக்கக்கூடிய திராவிடர் கழக, திராவிட முன்னேற்ற கழக தோழமை இயக்கத்தினுடைய நண்பர்களே, கடமையாற்றக்கூடிய காவல்துறை அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய திராவிடர் கழகத்தின் சார்பிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமை தோழர்களே, எந்த பிரச்சனைக்காக எந்த இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்பதை நீங்கள் அனைவருமே அறிவீர்கள். இருந்தாலும் கூட இந்த பிரச்சனையை பொறுத்தவரை ஏன் இந்த பிரச்சனைக்கெல்லாம் இவ்வளவு பேசணுமா என்று கேட்கக்கூடிய பிஜேபி சங்க பரிவார் கூட்டம் ஒரு பக்கம், இதை தமிழ்நாட்டில் பேசவே விடமாட்டோம், இனி ஒருபோதும் பேச முடியாது என்று சொல்லக்கூடிய திராவிடர் இயக்கங்கள் ஒரு பக்கம் என்ற வகையில்தான் இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இதை பார்த்த உடனேயே மிக நீண்ட அறிக்கையை கொடுத்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை உடனடியாக வழிகாட்டுதல் அறிக்கையை விடுத்த கழகத்தின் தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு அனைத்து தமிழ்நாட்டு பெற்றோர்களும் நன்றி கடன் பெற்றிருக்கிறார்கள். காரணம் என்னன்னு சொன்னா, திராவிடர் கழக தலைவரை பொறுத்தவரை அவர் இந்த இடத்தில் இன்னும் வருகை தர இருக்கிறார் என்று சொன்னாலும் கூட அவர் இல்லாத போது இந்த செய்தியை சொன்னால்தான் சரியாக இருக்கும். தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பல மாநிலங்கள் இருக்கிறது. பல மாநிலங்களில் பல சீர்திருத்தவாதிகள் தோன்றி இருக்கிறார்கள், புரட்சியாளர்கள் தோன்றி இருக்கிறார்கள், பெரிய தலைவர்கள் தோன்றி இருக்கிறார்கள். ஆனால் அந்த தலைவர்களுக்கும் அந்த இயக்கங்களுக்கும் இல்லாத சிறப்பு திராவிடர் கழகத்துக்கு என்ன இருக்குன்னு சொன்னா, எந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் அந்த குறிப்பிட்ட தலைவர்களுடைய பெயரை சொல்லி இந்த தலைவரின் பாதையில் எங்கள் அரசு செயல்படும் என்று சொன்னது கிடையாது. ஆனால் இந்திய வரலாற்றிலே எங்கள் பாதையை தீர்மானிப்பது பெரியார் திடலும் தமிழர் தலைவர் ஆசிரியரும் தான் என்று சொன்னவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். சொன்னது மட்டுமின்றி இன்றைக்கு வரை ஆசிரியருடைய வழிகாட்டுதலின் பெயரிலே இந்த அரசு ஒருபோதும் RSS கூட்டத்தை பள்ளிக்குள் அனுமதிக்காது என்ற தீரமிகு ஆலோசனை வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய பிரச்சனை என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் நம்பிக்கையாளர்கள் இந்த கூட்டத்துல இருக்கீங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே கடவுள் நம்பிக்கையாளர்கள் தான். அப்ப இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் கடவுள் நம்பிக்கையாளர்கள் அதிகம் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மதத்தை பற்றி பள்ளியில் பேசக்கூடாதா? அவர் என்ன அவ்வளவு தப்பா பேசிட்டாரு என்று 3 நாட்களாக கூச்சமின்றி விவாதங்களில் பிஜேபியினுடைய சங்க பரிவார் கூட்டங்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு நம்முடைய பதில் ஒன்றே ஒன்றுதான்.
மத பிரச்சாரங்களை நீங்கள் பஜனை மடத்துல பண்ணலாம், மத பிரச்சாரத்தை நீங்க கோவில்ல பண்ணலாம், மத பிரச்சாரத்தை இந்த மாதிரி அனுமதி வாங்கி கூட்டம் போட்டு நீங்க பண்ணலாம், மத பிரச்சாரத்தை கிறிஸ்தவர்களாக இருந்தால் தேவாலயங்கள்ல பண்ணலாம், மத பிரச்சாரத்தை இஸ்லாமியர்கள் அவர்கள் வழிபடக்கூடிய இடத்தில் பண்ணலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் பள்ளிக்குள் செல்லுவதற்கு முன்னால் உங்களுடைய மதத்தை, மத சிந்தனையை, மதவாதத்தை கலட்டி வச்சுட்டு தான் போகணும்ன்றத திராவிட கழகம் சொல்லல, இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்கிறது. இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு 51 AH. நிறைய பேருக்கு அந்த செய்தி தெரியுமான்னு தெரியல. ஆர்டிகல் 51 AH வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதிய போது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய இந்திய அரசமைப்பு சட்டத்தில் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் என்று சொல்லக்கூடிய அடிப்படை கடமையில் அந்த பிரிவு இல்ல. 1976 எமர்ஜென்சி காலகட்டத்தில் எத்தனையோ தீமைகள் நடந்திருந்தாலும், ஆறாத வடுக்களாக எத்தனை சம்பவங்கள் நடந்திருந்தாலும், நடந்த இரண்டு சம்பவங்கள் நன்மையை தந்தது. ஒன்று, 1976 வந்த சட்ட திருத்தத்தில் தான் இன்றைக்கு வரை பிஜேபியும் மோடியும் செக்யூலரிசம் என்ற எந்த வார்த்தைக்கு பயப்படுகிறார்களோ அந்த வார்த்தை இணைக்கப்பட்ட ஆண்டு 1976. மற்றொன்று, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பிரிவு 51 AH இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இணைக்கப்பட்டது. இந்த 51 AH வந்து 76ல இணைக்கப்படுது. ஆனால் இந்த இயக்கம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, it is a duty of every citizen of India to develop scientific temper, humanism, spirit of inquiry and reform என்பதை தான் அந்த பிரிவு சொல்லுது. எளிமையா சொல்லணும்னா, அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பது, மனிதநேயத்தை வளர்ப்பது, கேள்வி கேட்கக்கூடிய திறனை வளர்ப்பது, சீர்திருத்தத்தை வளர்ப்பது என்பது திராவிடர் கழகத்தினுடைய கடமை அப்படின்னு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் சொல்லல. இந்திய குடிமக்களாகிய ஒவ்வொருத்தருடைய கடமை என்று இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. இத இந்திய அரசமைப்பு சட்டம் சொன்னது 76. ஆனால் இந்த பிரிவு வருவதற்கு ஏறத்தாழ 50 ஆண்டுகளுக்கு முன்பே அதை செய்ய தொடங்கி செய்து காட்டிய தலைவர் தந்தை பெரியார், செய்த இயக்கம் திராவிடர் கழகம். ஐயாவுக்கு தெரியாது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இப்படி ஒரு பிரிவு வரும்ன்றதெல்லாம். ஆனால் 1925ல சுயமரியாதை இயக்கம் தோன்றிய நாள் முதல் தந்தை பெரியார் அந்த தமிழ் மண்ணிலே பகுத்தறிவு பிரச்சாரத்தை செய்ய தொடங்கிவிட்டார்.
செய்ய தொடங்கி இன்றைக்கு தமிழ்நாடு எந்த இடத்துக்கு வந்து நிக்கிறோம்னா அது புரிஞ்சாதான் இந்த பிரச்சனை புரியும். நம்முடைய மரியாதைக்குரிய ஆளுநர் சொன்னார், தமிழ்நாட்டினுடைய ஸ்டேட் சிலபஸ் கல்வி தரம் குறைஞ்சிருச்சுன்னு. கல்வி தரம் குறைஞ்சா இல்லையான்றதுக்கு நம்ம நிறைய டேட்டா கொடுக்கலாம், தமிழ்நாடு தான் சிறந்திருக்கிறது இந்தியாவில்னு. ஆனா டேட்டா எதுவுமே இல்லாம ஒரே ஒரு விஷயத்துல வட இந்தியாவை விட தமிழ்நாடு கல்வி எவ்வளவு சிறந்ததுன்னு சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னு கேட்டா, தமிழ்நாட்டினுடைய கல்வி தரத்தால் படித்து வளர்ந்த இளைஞர்கள் தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி போன்ற விஷப்பாம்புக்கு ஒரு இடம் கூட தமிழ்நாட்டில் கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டின் கல்வித்தரம் சிறந்தது. பொறுத்துக்க முடியல. அவங்க என்ன பண்றாங்கன்னா, RSS உடைய அஜெண்டா மகாவிஷ்ணு போன்ற கயவர்களை உருவாக்குவது, மகாவிஷ்ணு போன்ற பரம்பொருள் பவுண்டேஷன் போன்ற விஷங்களை உருவாக்குவதுதான் RSS ஓட வேலை. எவ்வளவு துடிக்கிறாங்க தெரியுமா? கல்வியாளர்ன்ற போர்வையில வரவங்க எல்லாம் கேக்குறாங்க, ஒரு தீவிரவாதிய பிடிக்கிற மாதிரி ஏதோ குண்டரை பிடிக்கிற மாதிரி ஏர்போர்ட்ல பிடிக்கிறீங்களேன்னு கேக்குறாங்க. உண்மையாகவே வழக்கறிஞர்கள் நிறைய பேர் என்னை விட மூத்தவர்கள் இங்க இருக்கீங்க. எனக்கு தெரிந்ததை விட, நாங்கள் தெரிந்ததை விட அதிகமாக தெரிந்தவர்கள் இங்க அரங்கு இந்த இடத்துல இருக்கீங்க. ஒரு குற்றம் சுமத்தப்படுகிறது, எப்படி கைது பண்ணுவாங்க? இந்த வடிவேல் படத்துல TVS 50 கொடுத்து அரெஸ்ட் பண்ணிட்டு வான்னு சொன்ன மாதிரி கொண்டு போக முடியுமா? படத்துல தானே அது நடக்கும். நிஜத்தில் காவல்துறை அதிகாரிகள் தானே போய் கைது பண்ணுவாங்க. சரி, கைது பண்றாங்க, அவர் நல்லவர் வல்லவர் என்று யாரோ சொல்லலாம். கல்வியாளர்கள் கூட இந்த கயவருக்கு சர்டிபிகேட் கொடுக்கறாங்கன்னு சொன்னா அந்த இடத்தில்தான் இவரை போன்றவர்களை பள்ளிக்குள் அனுமதிக்க மாட்டோம் என்ற தமிழ்நாடு அரசினுடைய மிக சீரிய சிறந்த செயல்பாட்டை பாராட்டுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி என்ன அவர் பண்ணிட்டாரு? அவர் பண்ணதுல என்ன தப்பு? நிறைய பேர் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கே கொஞ்சம் நெருக்கடி இருக்கும். இது என்ன திகாக்காரவங்க எதிர்க்கிறாங்கன்னு பார்த்தா திமுகவும் எதிர்க்குது, முற்போக்கு இயக்கங்களும் எதிர்க்கிறாங்க, தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் எதிர்க்கிறாரு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அந்த இடத்துக்கே போய் எதிர்க்கிறாரு. நம்ம எந்த பக்கம் இருக்கிறதுன்னு சில பேருக்கு சந்தேகம் இருக்கும். நீங்க எந்த பக்கம் நிக்கணும்னு சொன்னா எல்லாருமே பெற்றோர்களாக தான் இருப்பீங்க. நீங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 365 நாள் கோவிலுக்கு கூட போலாம். சாமி தான் உங்க வாழ்க்கையில எல்லாம் செய்யுதுன்னு நம்பக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்படி இருந்தாலும் கூட உங்க பிள்ளைங்க கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீங்க. அவங்க மருத்துவர் ஆகணும், பொறியாளர் ஆகணும், டீச்சர் ஆகணும், காவல்துறை அதிகாரி ஆகணும், வழக்கறிஞர் ஆகணும்னு நினைப்பீங்களா? இல்ல தெருமுக்குல உட்காந்து ஜோசியம் பார்க்கட்டும் கைரேகை பார்க்கட்டும் நினைப்பீங்களா? நினைக்க முடியாதுல்ல. அந்த தொழிலை செய்வதற்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது மட்டும் பிரச்சனை அல்ல. அவங்க போயிட்டு உங்க பிள்ளைகள் எல்லாம் மடை மாற்றாங்கன்றது மட்டும் பிரச்சனை கிடையாது. அவங்க அஜெண்டா என்ன தெரியுமா? RSS சித்தாந்தம் என்பது கேட்ச் தெம் யங்.
இளைஞர்களை இளையவர்களாக இருக்கிறப்பயே கையகப்படுத்துவது RSS சித்தாந்தம். அந்த ஸ்கூல்ல போய் அவங்க என்ன வேலை பாக்குறாங்கன்னு கேட்டா ஒரே நோக்கம்தான் அவங்களுக்கு, மனிதநேயமற்றவர்களாக அந்த குழந்தைகளை வார்த்தெடுக்க வேண்டும். ஒரு ஓபன் ஹால்ல போய் அவர் பேசுறாரு, முன்ஜென்ம பாவத்தால் புண்ணியத்தாலதான் இப்படி பிறப்பீங்க, நாளைக்கே உங்க முகத்துல ஆசிட் ஊத்தப்படலாம். எங்க அரசு பள்ளியில மாணவிகள் முன்னாடி அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், ஆசிட் ஊத்திட்டா உங்க அழகு போயிடும், அந்த அழகு போயிடுச்சுனான்ற கேள்வி வருது இல்ல. ரெண்டாவது கேள்வி, மாற்றுத்திறனாளிகளாக பிறப்பது என்பது பூர்வ ஜென்மத்தினுடைய பாவம்ன்றாங்க. நாங்க கூட அந்த ஒரு லைன்ல தான் பேசணும். உண்மையாகவே அண்ணன் தீபக் அவர்களை இந்த மேடையில் வைத்து பாராட்டியே ஆக வேண்டும். அவர் சொன்ன ஒரு கருத்து நிஜமாகவே மனிதநேயம் உள்ள எல்லாரையும் உழுக்கணும். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, மாற்றுத்திறனாளிகளாக பிறந்த எங்களை இது பாதிப்பது கூட குறைச்சல் தான், எங்களை பெற்ற தாய்க்கு அது எவ்வளவு பெரிய வாழ்க்கை சோகம் என்பதை இந்த பொது சமூகம் புரிஞ்சுக்க மாட்டுது. எங்கள் பெற்ற தாய் என்ன பண்ணுவாங்கன்னா தேட்டருக்கு வரமாட்டாங்க. எங்களை பெற்ற தாய் வந்து பொது இடத்துக்கு எங்க கூட வர முடியாது. அவங்க வர்றப்ப அந்த குடும்பம் என்ன சொன்னோம்னா, நீ செஞ்ச பாவத்துக்கு தான் உன் பிள்ளை இப்படி பிறந்திருக்கான்னு சொன்னோம். வாழ்நாள் முழுவதும் அவர்களுடைய சந்தோஷ காலகட்டத்தை தொலைத்த எங்களுடைய பெற்றோர்களுக்கு இது போன்ற வார்த்தைகள் எவ்வளவு பெரிய காயத்தை கொடுக்கும் என்று அவர் கேட்கக்கூடிய கேள்விக்கு ஏதாவது ஒரு மத நம்பிக்கையாளர்களிடத்தில் பதில் இருக்கிறதா? உண்மையாகவே குழந்தைகள், அரசு பள்ளி மாணவர்கள் ஏழ்மையில இருக்கவங்க தான் அங்க வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, உன் பூர்வ ஜென்ம பாவத்தினால நீ வறுமையில இருக்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய குற்ற உணர்வை அந்த குழந்தைகளுக்கு அது கொடுக்கும். அப்படிப்பட்ட குற்ற உணர்வை ஏற்படுத்தி ஏழையாக இருப்பது பாவம், மாற்றுத்திறனாளியா இருப்பது பாவம் என்று சொல்லக்கூடிய மனிதநேயமற்ற குழந்தைகளை உருவாக்க RSS துடித்தால் அதை எப்போதும்
தந்தை பெரியார், தந்தை பெரியார், தமிழர் தலைவர் வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணி, தந்தை பெரியாரின் தத்துவ வாரிசு வீரமணி, திராவிட பேரினத்தின் தலைவர் வீரமணி, சமூக நீதி காவலர் வீரமணி, தந்தை பெரியார், அன்னை மணியம்மையார், அன்னை மணியம்மையார், தமிழர் தலைவர் வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணி, தந்தை பெரியாரின் தத்துவ வாரிசு வீரமணி, சமூக நீதி காவலர் வீரமணி, இன உணர்வு போர்க்களன் வீரமணி, தந்தை பெரியார், தந்தை பெரியார், அன்னை மணியம்மையார், தமிழர் தலைவர் ஆசிரியர்.
கழகத்தின் தலைவர், தமிழர் தலைவர், எங்கள் குடும்ப தலைவர் ஆசிரியர் அவர்களை அனைவரின் சார்பிலும் வரவேற்று மகிழ்கிறோம். இன்றைக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சியினுடைய நோக்கத்தை ஒரே ஒரு வரியில் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு மாற்றுத்திறனாளியை புண்படுத்தியதற்காக வரை துடிக்க வேண்டுமா என்று கேட்பது ஆரிய பார்ப்பனியம். எங்கள் சகோதரர்களாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளியுடைய மனம் புண்படும்படி சொல்லால் கூட உங்களை பேசவிட மாட்டோம் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சரே அவரை நேரில் சென்று பாராட்டுவது திராவிடம். அந்த திராவிடத்தினுடைய விளைச்சல்களை ஒருபோதும் தமிழ்நாட்டிலிருந்து திராவிடர் கழகமும் கருப்பு சட்டையும் இருக்கின்றவரை அகற்ற முடியாது என்பதற்கான கூட்டமாக இதை எடுத்துக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பொது.